இருக்கா சரியா? இன்னைக்கு வந்து கண்ணீரை விடுத சரியா? அந்த ஆத்தா இருக்கங்குடி மாறி எண்ணி முப்பத்தோரு நாள் உன்னைய தேடி வந்து அவன் பேசுற அளவுக்கு இங்க பாரு நானாச்சு சரியா? சொல்லுமா.
என் பையன் இப்போ ஏழு மாசமா வேலைக்கு போக முடியல.
வேலைக்கு போகாம தான் இருக்கான், நல்ல வேலை பார்த்தவன் தான் சரியா? வேலை இல்லாம தான் இருக்கான். ஐயா எத்தனை பேரியா உங்க வீட்டுல?
அண்ணன், நான், ச- நாலு பேர்.
இப்ப வீட்டுல இருக்க நாலு பேர்.
நாலு பேர்.
நாலு பேர் தான் சொல்லியிருக்க. என்ன
ஆமாம், நாலு பேர்.
பைக்கை திருப்பி விட்டுக்கோ.
அம்மனே கூட மாட்டேன் நானு.
ம் மூத்த மவனா
நான் பெத்த புள்ள கண்ணீர் சிந்தினேன். அம்மனே கூட முடியுமா? பெத்த சாமி வீட்டிலேயே சாமி நினைச்சிட்டு அழுவேன். அம்மனே கூட மாட்டான்.
உன் பேரு?
பேசவே மாட்டேன். நான் என் பெத்த பிள்ளை என்கிட்ட பேச போகுது. நான் எல்லா சாமிக்கும்
இங்க வந்திருக்கல்ல, ஆலயத்துக்கு வந்திருக்கல்ல, முப்பத்தோரு நாள் டைம் கொடுத்தேன் சரியா? உன் போன பிள்ளை மறுபடி வந்து உன்கிட்ட நல்லபடியா பேசுவான். நீ அப்ப சந்தோஷத்துல இங்க தேடி வருவ, அம்மா நீ சொன்னையே நடந்துட்டுமா அப்படின்னு சரியா? ம் உன் பேர் சொல்லு. எங்க இருக்கான்?
குடும்பத்துக்கு வேலைக்கு போகிறான். பொண்டாட்டி சரியா பக்கத்துல வருது.
பக்கத்துல இருந்தாலும் மூணாவது மனுஷன் மாதிரி.
எனக்கு சோகமான நீ எட்டி பார்க்க பார்க்க புள்ள அந்த புள்ள தான் பார்க்க, அது என்னை எட்டியே பார்க்காது,
அவன் தான் அம்மானா உயிரை விட்டுருதானே, அம்மா அம்மா அம்மான்னு தானே இருக்கான். உன் மருமட்ட பேசுவியா? பேச்சுவார்த்தை கிடையாது.
எட்டியே பார்க்க மாட்டேன். அன்னைக்கு இப்படி உளுந்து கிடக்கு.
உன்னை கண்டாலே கீரி புள்ள பாம்பாதான் நிக்கா. பக்கத்துல வா. காதானம் கேட்டிருக்க? உடம்பு காந்தானம் கேட்டிருக்க?
ஆமா, அது பரவாயில்ல. மாதிரி வேலை செஞ்சு வேலை செய்ய முடியல.
கேட்டுட்ட? நீ அதுக்கு சொல்லக்கூடாது.
ம்
ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வரப்ப தீயா காந்துச்சான் உடம்பு.
ஆமா, கன்சு.
முதல் திருப்ப நான் சுத்தினா தேங்காய் உடைச்சேன்னா அந்த காந்தானம் தூர போயிட்டா.
ம் ஆமா, எட்டு.
ம் இப்ப வந்து நான் உனக்கு உடைச்சு விடுறதுக்கு வந்திருக்கேன் சரியா?
ம் ம்
ஆ இனிமேல் உனக்கு அந்த காந்தானம் இருக்காது. உன் மவன் இன்னும் முப்பத்தோரு நாளுக்குள்ள அவனா வந்து பேசுற அளவுக்கு பொருள் செய்யும்.
ம் நான் எவ்வளோ கஷ்டத்துக்குள்ளேயும் நான் கடன் வாங்கி தான் எல்லாமே அதை பார்த்துட்டு இருக்கேன்.
நீ சொல்லையே வேண்டாம். அங்க என்ன நிலவரம், என்ன நடக்கு உன் குடும்பத்துல எல்லாமே அம்மா கண்ணை மூடி யோசிச்சு அம்மா குறியில வந்து சொல்லிடும். அதான் வீட்டு வாசலை வடக்கே தெற்கே நாங்க ஃபர்ஸ்ட் கேட்கறது எது கேட்க தெரியுமா? அந்த வீட்டு வாசலை பார்த்தா உங்க வீட்டுல என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கிடுது. சரியா? அதனால நீ தலையை கெடுத்துக்கிட வேண்டாம். உன் பெத்த பிள்ளை மேல நீ பாசம் அதிகமா வச்சுக்க. மூத்த பிள்ளை மேல அவன் பேச மாட்டான்னு ஒரு ஒரு நாள் ஏங்குத. சரியா? அவன் பக்கத்துல பேசக்கூடாது வைக்க கூடாதுன்னு இப்படி இருக்கா. சரியா? இன்னைக்கு வந்து கண்ணீரை விடுத. சரியா? அந்த ஆத்தா இருக்கக்கூடிய மாறி எண்ணி முப்பத்தோரு நாள் உன்னை தேடி வந்து அவன் பேசுற அளவுக்கு இங்க பாரு நானாச்சு. சரியா? நடத்தி தாரேன் தாயே, உன் மனம் போல நடத்தி நான் தாரேன். சரியா? என் ஆலயம் தேடி வந்திருக்க, கஷ்டத்தோட கஷ்டமா என்னை தேடி வந்துட்ட. நான் சொன்ன மாதிரி எனக்கு மன நிறைவு நீ பெண்ணிட்ட. அப்படிங்கப்போ உன் மனசை நிறைக்கணும்ல, நானாச்சு. சரியா? சரியா? நீ உள்ள வரையா
ஆமாம், அவரு ரொம்ப கஷ்டப்பட்டார்.
அப்படியே எந்திரிச்சு போய் அந்த குண்டத்துக்கு முன்னாடி உட்காரு. ஏம்மா இங்க நிக்க உட்காரு, தெக்கனிக்கு உட்கார சொல்லுல.
சரி.
போ
பார்த்து மெதுவா.
பார்த்து கை பிடிச்சு வாங்க. வடக்கு தெக்கனிக்கு உட்கார சொல்லுமா அம்மாக்கு. உட்காரு. இப்ப வந்து நான் வந்து அம்மாக்கு வந்து அதை உடைச்சு விடுதேன். சரியா? அம்மா வந்து இது வந்து அம்மாவை வீட்டுல பிரச்சனை பண்ணி வந்து ஒரு நாலு அஞ்சு மாசம் ஆச்சு அம்மா உடம்புக்கு வந்து. ஆனா இது அப்பா அப்பா அம்மா வந்து தெய்வத்தை கும்பிடுனால, நீங்க உங்க வீட்டுல சாமியை கும்பிடுனால, உங்க குலதெய்வனால இதை தட்டி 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 அம்மா விட்டுருக்கு. இது ஒரு தீயால மாண்டப்பட்டது. அம்மாக்கு வந்து முத வ நீ கூட்டு வரப்ப அம்மாலாம் நிக்க முடியல. கை கால் காந்தல், குறுக்கு காந்தல், தூக்கம் இல்ல, சாப்பாடு இல்ல, மோசிருவேன். சரியா? இது வந்து அம்மா அச்சாரம் நான் சொன்னோம்ல, அந்த அச்சாரம் இது மூணு நாள் தாயத்து இருக்கு, நாலு பேர் கட்டிக்கணும். நான் சொன்னதை காய்ச்சிட்டு இருந்தீங்களா வீட்டுல?
ம் ம்
ம் போனதும் பாலை எடுத்து அம்மாக்கு கொடுத்துட்டு, சரியா, வெளியே வச்சே கொடுத்துட்டு அப்புறம் உள்ள கூட்டு போ.
ம் வாசல் வெளியேவா ரோட்டுக்கு வெளியேவா?
சரியா? வாசல்ல வச்சிருக்கணும்.
வாசல்.
அந்த பாலை கொடுத்ததுமே வந்த பாதை தலையை கொண்டு போயிடும். போன இடத்துக்கு அனுப்பியாச்சு. சரியா? அதனால தலையை கெடுத்துக்கிட வேண்டாம். சரியா? என்ன மேலு நல்லா இருக்கும்.